இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பு செல்ல இருக்கும் மாணவர்கள் தேர்வில் தாம் பெற்ற வெற்றி அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும் என்ற தங்களது அனுபவத்தையும் இங்கு சொல்ல இருக்கிறார்கள். பார்க்கலாம். வணக்கம். எங்கள் யூடியூப் தளம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் பி புருஷோத்தமன். Government ஸ்கூலில் தான் டுவெல்த் வரைக்கும், சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் படித்தேன். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் NEET எழுத ஃபஸ்ட் டைம் அட்டம்ப்டில் எனக்கு ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் நான் விடாமல் கோச்சிங் சென்டர்லாம் சேர்ந்து படித்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்து இன்றைக்கி ஓமந்தூரார் மெடிக்கல் காலேஜில் சீட் அலாட் பண்ணியிருக்கேன். எங்கள் எங்கள் அம்மா பேர் வந்து மீனாட்சி, அப்பா பேர் வெங்கடேசன். எங்கள் ஊர் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற பாலாங்குப்பம்.
நீங்கள் மருத்துவர் ஆகணும்னு எப்போ முடிவு செஞ்சீங்க?
டென்த்துலேருந்தே நான் அதுக்காக ப படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்காக லெவல்த்து டுவெல்த்துலேயும் ஸ்கூல்லேயும் நிறைய கோச்சிங் தந்தாங்க. அது அதை நல்லா படித்து, ஸ்கூலில் தந்த கோச்சிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததால் இன்னும் நல்லா படித்து கோச்சிங் சென்டர் போயிட்டு நல்லா மார்க் எடுத்துட்டேன்.
இந்த தேர்வுக்கு எவ்வளவு காலம் நீங்க தயார் செஞ்சீங்க?
ஒரு ஒன் இயர் நான் ஃபுல்லாகவே இதுக்காக படித்தேன். சிக்ஸ் மந்தோட ஹார்ட் ஒர்க் தான் எனக்கு இந்த NEET மார்க்கே.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சீங்களா, இல்லை வேற ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீங்களா?
கோச்சிங் சென்டர் போய் தான் தயார் பண்ணேன்.
ஒருவர் மேல்நிலைப்பள்ளி படிச்சுக்கிட்டே சுயமாக தயார் செய்யலாமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வது அவசியமா?
கண்டிப்பாக முடியும். கோச்சிங் சென்டர் போனால் டாப் காலேஜஸ் நமக்கு கிடைக்கும்.
உங்கள் கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
ஒன் இயரே போதும்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், மார்க் கம்மியாக வருதில்ல, அதனால் பயப்படாமல் தொடர்ந்து கண்டினியூவாக படிச்சிங்கன்னா நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். போக போக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நிறைய போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணி டாப் காலேஜே எடுத்துக்கலாம்.
தமிழ் வழியில் படித்த நீங்கள் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், வழிகாட்டிகள், கைட்ஸ் இதெல்லாம் எப்படி தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னு கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நன்றாக இருக்கும்.
பயாலஜிக்கு வந்து நான் ராஜேஷ் புக் வாங்கி படித்தேன். கெமிஸ்ட்ரி அண்ட் ஃபிசிக்ஸ் வந்து எங்கள் இன்ஸ்டியூட்டோட நோட்ஸ் வாங்கி படித்தேன்.
முக்கியமாக இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க, என்னென்ன புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
எங்கள் கிளாஸ் நோட்ஸே சூர்யா NEET அகாடமி அப்படின்ற அந்த கோச்சிங் சென்டரில் தான் நான் படித்தேன். அவங்க கொடுக்குற நோட்ஸே சூப்பராக தான் இருக்குது. அதெல்லாம் படித்து நான் நல்ல மார்க் எடுத்தேன்.
இயற்பியல் வேதியியல் என்றால் பயம் எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம். எனவே இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் வந்து எழுத போகிற அடுத்து எழுத தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். நம்ம லெவல்த்து டுவெல்த்து நல்லா பேஸ்டாக நல்லா படிச்சிட்டோம்னா நம்ம வந்து கோச்சிங் சென்டரில் நல்லா புரிஞ்சுக்கலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நல்லா மார்க் எடுத்துக்கலாம்.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் என்று நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. உங்கள் வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்துச்சு?
ஸ்கூல் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க தான் என்கரேஜே பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால் ஒரு எனக்குள்ளேயே ஒரு ட்ரீம் உருவாகி அதை நான் என்னை அச்சீவ் பண்ணிட்டேன்.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. அதனால் ஹார்ட் ஒர்க்கோடு இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. NEET டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நல்ல மார்க்ஸ் எடுப்பீங்க.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.